அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்க்க வந்த பூமி பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரா பத்து சென்ட்டுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் அந்தியூர் வட்டம். நம்ம அந்தியூர்லேருந்து ரெட்டக்கரடை ப பருவாச்சி போகிற ரோட்லேங்க. பருவாச்சியிலேருந்து ப பவானி போவோம்லாங்க, அந்த ரோடுங்க. அந்த ரோட்டிலேருந்து ஒரு ஒரு கா அரை கிலோமீட்ரு உள்ளே வரணும் பாருங்களேன். கட் ரோடு பேஸில் பவானி போகிற மெயின் ரோட்டிலேருந்து அந்தியூர்லேருந்து பவானி போவோம்லாங்க, பா இது ரெட்டக்கரட்டை மேலே அந்த ரோட்டிலேருந்து கட் ரோடு பேஸில் வந்து பார்த்தீங்கன்னா அரை கிலோமீட்ரு உள்ளே வரணுங்க. இந்த பூ பூமிக்கு ஒரு ஏக்கரை பத்து சென்ட்டுக்குங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நூறு அடி வந்துடுங்க. ரூ நூறு அடியில் அப்படியே செவ்வக வடிவில் தான் இந்த பூமி வந்து ஒரே சதுரமாக செவ்வக வடிவில் அப்படியே நேராக போகுதுன்னு பாருங்களேன். எங்கேயுமே க கட்டாகல. இந்த இந்த காடு இந்த பூமி தாங்க இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்ல, இதே பூமி தாங்க. பூமி வந்து ஒரு சைட்டுக்காக வர பூமி தாங்க. சைட்டுக்கு ஆகுங்க இந்த பூமி வந்து ஒரு சைட்டுக்கு ஒரு சின்ன ஏதோ ஒரு கம்பெனிக்கு இது போடுறதுனாலும் ஒரு ஏக்கரா பத்து சென்ட்டுங்க. இது விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா பத்து சென்ட்டு வந்து மொத்தமாக ஏக்கரை வந்து ஒன்றரை கோடி ரூபா சொல்கிறாருங்க. ஏக்கரை வந்து ஒன்றரை கோடி ரூபா சொல்கிறாருங்க. எதை உடனுக்கிறோம்னா அதை கொஞ்சம் குறைச்சி பேசலாங்க. ரோடு பேஸ் வந்து நான் காமிக்கிறேங்க பாருங்கள். இது இப்போ நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேங்க இந்த பூமி. பூமி வந்து நல்லா செம்மண் பூமி தாங்க. பூமியில் வந்து விவசாயத்துக்கு ஆகுங்க. ஆனால் ரேட்டு தான் கொஞ்சம் அதிகமாக சொல்கிறாரு. ஆனால் வந்து இதில் வந்து போரோ சர்வீஸோ எதுவும் இல்லைன்னு பாருங்களேன். ஆனால் ரோடு பேஸு நூறு அடி வருங்க. அந்த நூறு அடி நேருக்கு அப்படியே செவ்வக வடிவில் தான் போகுதுங்க. ஒரு சதுரமாக செ செவ்வக வடிவில் அப்படியே போகணும். நூறு அடி நேராக ஒரே சத இந்த இந்த ப இந்த நேருக்கும் அந்த பாத்துக்கும் இந்த புல்லுக்காடு அப்படியே நேராக போயிடுதுன்னு பாருங்களேன். ரோடு பேஸு உங்களுக்கு முன்னாடி காமிக்கிறேங்க. ரோடு பேஸ் பாருங்கள், இதுதான் ரோடு பேஸுங்க. இதிலிருந்து ஸ்டா ஸ்டார்ட் ஆகுதுங்க பாருங்களேன். இந்த புல்லுக்காடு நான் காமிக்கிறேன்ல பாருங்கள், அப்படியே போய்கிட்டே இருக்கணுங்க. ரோடு பேஸில் தான் ஒரு நூற்றி பத்து அடி கன்ஃபார்மாக வருங்க ரோடு பேஸு. விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரை வந்து ஒன்றரை கோடி ரூபா சொல்கிறாருங்க.
ஆனால் பூமி வந்து பார்த்திங்கன்னா ரோட்டுக்கும் கிழக்கு இருக்குதுங்க. இது நம்ம நாளைக்கு சைட்டுன்னு பார்த்தீங்கன்னா ரோட்டுக்கும் கிழக்கு இருக்குதுங்க. இது வரைக்கும் பாருங்களேன்,
எங்கள் ஒருத்தர் அப்படி தான் ஒரு பத்து வருஷமாக தோட்டம் வச்சுருந்தாரு.
இது வரைக்குங்க இந்த பூமி.
எல்லாம் லாஸு.
இந்த பூமி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை வச்சுங்க. நம்ம சேனலை வந்து இது நம்ம பூமி சேனலுங்க. நன்றி, வணக்கம்.
வயசு ஆகி போச்சு.